எல்லாரும் ஒரு அல்லேலூயா சொல்லும். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். இந்த மாதத்திலே நமக்கு தேவன் கொடுக்கிற, நம்முடைய சபைக்கு கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, ஸ்தோத்திரம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 61வது அதிகாரத்திலே 7வது வசனம், உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரண்டத்தனையாய் பலன் வரும். ஆமென், அல்லேலூயா. கர்த்தர் கொடுத்த இந்த நல்ல வார்த்தைக்காய், ஆண்டவர் இந்த மாசத்திலே நமக்கு கொடுத்த இந்த நல்ல வார்த்தைக்காய், உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரண்டத்தனையாய் பலன் வரும். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென், அல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த மாதத்திலே தேவன் நமக்கு கொடுக்கிற ஒரு நல்ல ஒரு வாக்குத்தத்தம், அவருடைய வார்த்தை, ஒரு வாக்குத்தத்தத்துக்காய் ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் உணர்த்தின ஒரு வசனம், உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரண்டத்தனையாய் பலன் வரும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவ ஜனமே, தேவனுடைய பிள்ளைகளே, ஆங்கிலத்தில் பார்க்குறோம், for your shame ye shall have double அப்படின்னு சொல்லி இங்கிலீஷில் பார்க்குறோம். நம்ம இங்கிலீஷில் ஏன் பார்க்குறோம் அப்படின்னா, இங்கிலீஷில் பார்க்கும்போது கொஞ்சம் நல்லா இருக்கு. For your shame, SHAME shame, ye shall have double அப்படின்னா, இந்த will shall அப்படிங்கிற அந்த இதில் போட்டாங்கன்னா, கிராமரில் will shall போட்டாங்கன்னா அது எதிர்காலத்தை குறிக்கிறது, சரிங்களா? You shall have double அப்படின்னா பெற்றுக்கொண்டோம் அல்ல, பெற்றுக்கொள்வோம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா. இரட்டத்தனையாய் என்ன செய்வோம்? பெற்றுக்கொள்வோம். ரெண்டத்தனையாய் பெற்றுக்கொள்வோம். அப்போ எதற்கு பதிலாக? சேம், வெட்கத்திற்கு பதிலாக. அந்த வசனம் பாருங்க. இந்த ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் இந்த 61வது அதிகாரத்தில் 7வது வசனத்தில் நாம் இப்படியாய் பார்க்கிறோம். நீங்க ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 61வது அதிகாரம் 1வது வசனத்தை வாசிங்களேன் வேகமாக.
ஆவியானவர் என்மேல் இருக்கிறார்.
கர்த்தருடைய தேவனுடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார், சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க
சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார்.
கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார். ஒரு அலை போதும். அல்லேலூயா. நீங்க அந்த 7 வசனங்களை வாசிச்சா, இந்த 7வது வசனம் வரைக்கும் நீங்க வாசிக்கும் போது கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார் அப்படின்னு சொல்லி எல்லாம் நம்ம அந்த வசனங்களை பார்க்கிறோம். இங்கே இந்த வசனத்தை எழுதுனது யாருங்க? ஏசாயா தீர்க்கதரிசி. அப்ப ஏசாயா தீர்க்கதரிசி இங்க யாராய் இருந்து எழுதுறாரு? இயேசு கிறிஸ்துவாய் இருந்து எழுதுகிறார். பிரலையிலே சொல்லுங்களேன். அப்போ நம் ஒவ்வொருவருக்குள்ளும் இயேசு இருக்கிறார். அல்லேலூயா. பக்கத்தில் இருக்கிற கரங்களை குறித்து சொல்லுங்களேன், உங்களுக்குள்ள இயேசு இருக்கிறார். அல்லேலூயா. பாருங்க, இயேசு கிறிஸ்து தான் இந்த வசனத்தை சொல்லுகிறார். ஆனா ஏசாயா தீர்க்கதரிசி வாயிலாக இந்த வசனத்தை சொல்லுகிறார். அப்ப நமக்குள்ள யார் இருக்கிறாங்க? இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அப்போ பாருங்க, லூக்கா சுவிசேஷங்களின் புஸ்தகம் 4வது அதிகாரத்துல 16வது வசனத்தை வாசிங்க. லூக்கா சுவிசேஷங்களின் புஸ்தகம்
பின்பு இயேசு ஆவியானவர் பலத்தினாலே
4வது அதிகாரம் 16.
தாம் வளர்ந்த ஊராகிய
ஒருத்தர் வாசிங்க.
தாம் வளர்ந்த ஊராகிய நாசரேத்துக்கு வந்து அவர் வந்து தம்முடைய வழக்கத்தின்படியே ஓய்வு நாளில் ஜெபஆலயத்திலே பிரவேசித்து வாசிக்க எழுந்து நின்றார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ பிரவேசித்து நின்றார்.
அப்பொழுது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் அவரிடத்தில் கொடுக்கப்பட்டது.
அப்பொழுது 61வது அதிகாரத்தை கொடுத்தாங்க. ஆ ஆ ஆ
புஸ்தகத்தை விரித்தபோது, கர்த்தருடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார், தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி என்னை அபிஷேகம் பண்ணினார்.
ஆ ஆ பிரசங்கிக்கும்படி என்னை அபிஷேகம் பண்ணினார்.
இருதயம் நறுங்குண்டவர்களை குணமாக்கினார்.
ஆ
சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையையும் குருடர்களுக்கு பார்வையும் பிரசித்தப்படுத்தவும் நொறுங்குண்டவர்களை விடுதலையாக்கவும் கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தை
ஆ ஆ ஆ விடுதலையாக்கவும் படுத்தவும் என்று அவர் கண்டு.
என்னை அனுப்பினார் என்று எழுதியிருக்கிற இடத்தை அவர்.
எங்கே எழுதியிருக்கு? எங்கே எழுதியிருக்கு? ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் 61வது அதிகாரத்தில் 1வது வசனத்திலிருந்து 7வது வசனம் வரையும் அதுதான் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த வசனத்தை தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த ஜெபாலயத்தில் எடுத்து அங்கே என்ன செய்தார்? பிரசங்கித்ததை நம் வேதத்திலே பார்க்கிறோம். இப்போ அருமையான தேவ ஜனமே, அருமையான தேவ பிள்ளைகளே, பாருங்க, ஏசாயாவுக்குள்ளே இயேசு கிறிஸ்துனுடைய ஆவியானவர் இருந்தார். அல்லேலூயா. அப்ப பாருங்க, அவர் சொல்றாரு, அவர் சொல்லும்போது அதே வசனத்தை எடுத்து இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறார்? பிரசங்கிக்கிறதை பார்க்கிறோம். அப்ப ஏசாயா தீர்க்கதரிசியின் வாய் வழியாக இங்கே இயேசு கிறிஸ்து வெளிப்படுகிறார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா. அதனால நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், நான் இங்கே சொல்லுகிற அநேக காரியங்கள் யாரோ ஒரு விசுவாசி சொல்லி நான் சொல்வது இல்லை. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஒரு விசுவாசி சொல்லி சொல்வதில்லை. நீங்கள் என்ன வார்த்தையை நீங்கள் பேசிக்கொண்டிருந்தாலும், நீங்கள் போகும்போது பேசினாலும் வரும்போது பேசினாலும், நீங்கள் வீட்டில் இருக்கும்போது பேசினாலும், அத்தி மரத்தின் கீழே இருக்கும்போது பேசினாலும், எனக்கு ஒரு நம்பிக்கை உண்டு, எனக்குள்ளே இயேசு இருக்கிறார். அல்லேலூயா. அப்போ இயேசு எனக்கு அந்த வசனங்களை வெளிப்படுத்துகிறார், அந்த வார்த்தைகளை வெளிப்படுத்துகிறார், என் நாவிலே அந்த வார்த்தையை போடுகிறார், அந்த வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்போ நீங்க என்ன நினைப்போம்னா, நாங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தோமே, என்ன அப்படின்னா ஒரு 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 பியூட்டி என்னன்னா, இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் பேசுகிறீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் பேசிட்டு ஆலயத்துக்கு வரீங்க, அப்போ நான் சொன்னால் அட நம்ம ரெண்டு பேரும் பேசிட்டு வந்தோமே பாஸ் சொல்லிட்டாருன்னு நீங்கள் வந்து பரவாயில்ல ஆண்டவர் உணர்த்திட்டாருன்னு. இது ஒரு 2 நாள் 3 நாள் கழிச்சு பாரு, இந்த பர்சன் என்ன செஞ்சிட்டாங்க, பாஸ்டர்கிட்ட நான் யாரையும் தப்பாக சொல்லி வச்சுட்டாங்க போல், கரெக்டாக பேசணும், அதை பாஸ்டர் என்ன சொல்லிட்டாரு, பிரசங்கத்தில் கரெக்டாக சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைப்பீங்க. அது முற்றிலும் தவறு. சரிங்களா? பலிபீடத்தில் நின்று நான் சொல்லுகிறேன், நான் எந்த வார்த்தையும் எந்த மனுஷனிடத்தில் கேட்டு சொல்கிறதில்ல. நான் ஜெபிக்கிறேன், ஆவியானவர் எனக்குள்ளே இருக்கிறார், ஆவியானவர் அந்த காரியங்களுக்கு உங்களுக்கு வெளிப்பாடு தருகிறார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா. தேவ ஜனமே, தேவ பிள்ளையே, நீங்களும் ஆவியானவரோடு நடந்தா உங்களுக்கும் ஆவியானவர் அந்த வெளிப்பாடுகளை தருவார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். நீங்களும் தேவனோடு நடந்தா உங்களுக்கும் அந்த ஆவியானவர் அந்த வெளிப்பாடுகளை தருவார். சரிங்களா? அப்போ இன்றைக்கு எதுக்கு நமக்கு ஃபீட்பேக் வேணும் அப்படின்னா, நம்ம இன்னும் கொஞ்சம் பூஸ்ட் ஆகிறதுக்கு தான் ஃபீட்பேக் வேணும். ஒரு நாள் செல்மணி சிஸ்டருக்கு ஜபத்தை கொடுத்தேன். செல்மணி சிஸ்டர் ஜெபம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ அவங்க சொன்னாங்க, இன்றைக்கி நான் ஆலயத்துக்கு போகிறேன், பாஸ்டர் இன்னைக்கு ஜபத்தை கொடுக்கணும். அப்படி பாஸ்டர் எனக்கு ஜபத்தை கொடுத்தா நிச்சயமாகவே கர்த்தர் சபையில் இருக்கிறார், இன்னும் நான் பலன் அடைவேன் அப்படிங்கிற எண்ணத்தோடு அவங்க வந்தாங்க. அப்போ நான் அவங்களுக்கு சொன்னேன், சரிங்களா, அன்றைக்கி அவங்க ஜெபம் பண்ணுங்கன்னு. நான் வீட்டுக்கு போகும்போது சொல்கிறாங்க, ஐயா நான் இப்படி நினச்சி வந்தேன், நீங்கள் சொல்லிங்கன்னு சொன்னாங்க. அது அதனால் எனக்கு ஒரு பலன். ரலையிலே சொல்லுங்களேன். ஒரு ஃபீட்பேக் வரும்போது நமக்கு பரவாயில்ல, நம்ம கூட கர்த்தர் இருக்கிறாரு, ஆண்டவர் நம்ம நினைக்கிறத வந்து நம்ம பிரெயினில் நினைக்கிறத ஆண்டவர் என்ன செய்கிறாரு, வெளிப்பாடு கொடுத்து தான் நம்ம பேசுகிறோம் என்கிற ஒரு இன்னும் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு எண்ணம் நமக்கு என்ன செய்யுங்க வரும். அதனால உங்களுடைய ஃபீட்பேக்களை எதிர்பார்க்கிறேன். நீங்கள் சொல்லும்போது இன்னும் நம்ம கர்த்தருடைய சமூகத்தில் உட்கார்ந்து ஜெபிக்க அது ஏதுவாய் மாறும். அல்லேலூயா. அப்போ அருமையான தேவ பிள்ளைகளே, பாருங்க, கரெக்டாக ஆண்டவர் அந்த ஜெபாலயத்தில் போய் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தை எடுத்து என்ன செய்கிறாருங்க, 61வது அதிகாரம் அதை தான் எடுத்து அந்த லூக்கா சுவிசேஷத்தில் 4:16-19 வரை வாசிச்சிங்கன்னா அந்த வசனங்களை அப்படியே ஆண்டவர் சொல்லுவார். அப்போது ஆவியானவர் என்ன செய்கிறார், என் மேலே இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு தான் 7வது வசனத்தை சொல்றார். உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரண்டத்தனையான பலன் வரும். ஆமேன். விசுவாசிக்கிறவங்க கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோமா? ஆமேன், அல்லேலூயா, ஸ்தோத்திரம். பாருங்க, இந்த ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் உண்மையாக பார்க்கும்போது ஸ்தோத்திரம், இது முழு வேதாகமத்தின் சுருக்கம் என்று சொல்லலாம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். இந்த ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் முழு வேதாகமத்தினுடைய சுருக்கம். சரிங்களா? சரி, வேதத்தில் எத்தனை புஸ்தகங்கள் இருக்கிறது? 66 புத்தகங்கள் இருக்கிறது. சரிங்களா? எத்தனை புத்தகங்கள் இருக்கிறதுங்க? 66 புத்தகங்கள் இருக்கிறது. பழைய ஏற்பாட்டில் 39, பழைய ஏற்பாட்டில் 27, ரெண்டையும் கூட்டினீங்கன்னா 66 புஸ்தகம். சரிங்களா? பழைய ஏற்பாட்டில் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு 3 6 9 அந்த சீரியலுக்கு வாங்க. 3 6 9. சரிங்களா? 39. சரிங்களா? அதை விட்டு போட்டு அடுத்தது ரெண்டு சீரியல் வந்தீங்கன்னா 2 5 7. சரிங்களா? 2 5 என்னதுங்க? 7. அப்போ 27, 2 7, அதில் 39. மொத்தம் ரெண்டையும் கூட்டினா எவ்வளோ வருங்க? 66. சரிங்களா? ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் எத்தனை அதிகாரங்கள் இருக்கிறது? நான் முதல்ல சொல்லிட்டேன், இது முழு வேதத்தினுடைய சுருக்கம்னு சொல்லிட்டேன். எத்தனை புஸ்தகம் இருக்குங்க? 66 தான் இருக்கு. நீங்கள் கடைசி ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் கடைசியில் வாசிச்சா எத்தனாவது அதிகாரங்க? 66வது. அப்போது வேதத்திலும் 66 அதிகாரம், ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்திலும் 66 அதிகாரம். முதல்ல 39 சட்டங்களையும் நியாய தீர்ப்புகளையும் அந்த இடத்துல எழுதி சொல்லப்படுகிறது. முதல்ல 39ல சட்டங்களும் நியாய தீர்ப்புகளும் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் முதல்ல 39 அதிகாரம் எதை சொல்லுதுங்க? சட்டங்களையும் நியாய தீர்ப்பையும் சொல்லுகிறது. அப்போ பழைய ஏற்பாடு எதை சொல்லுகிறது? சட்டங்களையும் நியாய தீர்ப்புகளையும் சொல்லுகிறது. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அடுத்தது எத்தனை அதிகாரங்க? 27. அடுத்தது எத்தனை அதிகாரங்க? 27. அப்ப 27 எதை சொல்லுகிறது? எதை சொல்லுகிறது? சரிங்களா? பழைய 27 புத்தகங்கள் என்னதுங்க? ஸ்தோத்திரம். பழைய ஏற்பாட்டில் 39 புத்தகங்கள் சட்டமும் நியாய தீர்ப்பையும் சொல்லப்படுகிறது. இரண்டாம் பகுதி வந்து புதிய ஏற்பாட்டில் 27 புத்தகங்கள் உள்ளடக்கம் என்று கருதப்படுகிறது. அப்போ அந்த புதிய ஏற்பாட்டில் எது பிரதிபலிக்குதுங்க? இயேசு கிறிஸ்து பிரதிபலிக்கிறார். சரிங்களா? இங்கே தான் நீங்கள் வாசிச்சீங்கன்னா, நீங்கள் அந்த 66 ஏசாயா புஸ்தகத்தில் 66ல் 39 புஸ்தகம், நீங்கள் 39 அதிகாரத்தை வாசித்தாலும் சட்டமும் நியாயத்தீர்ப்பு, சட்டமும் நியாயத்தீர்ப்பு, சட்டமும் நியாயத்தீர்ப்பையே ஏசாயா சொல்லியிருப்பார். அடுத்து 27 வாசிச்சீங்கன்னா என்னதுங்க? இயேசு கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறது. அவர் அடிக்கப்பட்டார், நமக்காக நொறுக்கப்பட்டார், நமக்காக ரத்தம் சிந்தினார், அவருக்கு அழகும் இல்லை, சௌந்தரியம் இல்லை, அந்த கேடு உற்றார் இல்லைங்களா அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்துனுடைய பிறப்பை குறித்தே என்ன செய்யப்பட்டிருக்கிறது? சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ புதிய ஏற்பாடு எதை மையப்படுத்துகிறதுங்க? இயேசு கிறிஸ்துவை மையப்படுத்துகிறது. ஹல்லேலூயா. அப்போ என்னன்னா, முழு வேதமும் யாரை தான் பிரதிபலிக்கிறதுங்க? இயேசுவை தான் பிரதிபலிக்கிறது. அதனாலே வேதத்தை படிக்கிற நாமும் யாரை தான் பிரதிபலிக்க வேண்டும்? இயேசுவை தான் பிரதிபலி. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். வேதத்தை படிக்கிற நாமும் யாரை தான் பிரதிபலிக்க வேண்டும்? இயேசுவை தான் பிரதிபலிக்க வேண்டும். அப்ப பாருங்க, அந்த ஆண்டவர் தான் நம்மை பார்த்து சொல்லுகிறார், உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரண்டத்தனையான பலன் வரும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அருமையான தேவ பிள்ளைகளே, அப்போ இந்த வெக்கம் அப்படிங்க நான் முடிக்கிறேன். நான் பாயிண்ட்ஸ் இந்த வாரம் நான் கொடுக்குறதுல நம்ம திருவிருந்துக்கு நேராக கடந்து போகிறோம். உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக அப்படின்னா, வெக்கம் என்று சொன்னால் சேம் அப்படின்னா அவமானம். என்னதுங்க? அவமானம். இங்கிலீஷ் பைபிள் என்ன இருக்குங்க? அவமானம். சேம்னா என்னதுங்க? அவமானம். வெக்கம் என்பது நம்ம நிறைய வகையில் எடுக்கலாம் இல்லைங்களா? வெக்கம் என்பது நிறைய வகையில் எடுக்கலாம். எங்கள் பெரிய பாப்பா நான் தான் குளிக்க வைக்கிறேன். நான் போன உடனே அவங்க அம்மா கேட்கும், யார் குளிக்க வைக்கணும் அப்படின்னு நேராக என்ன கை காட்டிடுவா. நான் தான் குளிக்க வைப்பேன், சரிங்களா? குளிச்சிருவா. அன்றைக்கி ஸ்கூலுக்கு போயிட்டு நான் தான் போய் கூப்பிட்டு வந்தேன். கூப்பிட்டு வந்துன்னு தங்க ட்ரெஸ் மாற்றுடா அப்படின்னு சொன்னேன். மாற்றின உடனே அவள் மேலே ஒரு ஸ்லீவ் இது போட்டிருப்பா, அதை யூனிஃபார்மில். அதை கழட்ட போகிறேன், கதவை சாத்திட்டப்பா போப்பா நீ அப்படின்றா. அப்புறம் நான் சொன்னேன், ஏய் குளிக்க வைக்கிறதே நான் தான் இல்லைங்களா, குளிக்க வைக்கிறதே நான் தான். அப்போல்லாம் போப்பா நான் குளிக்கலன்னு சொல்ல மாட்டேன். இப்போ என்னமோ அந்த மேலே இருக்கிற ஸ்லீவை கழட்டுறதுக்கு என்னது போப்பான்னு சொல்றியா அப்படின்னு சொன்ன உடனே ஆமாப்பா அப்படின்றா. சரிங்களா? இப்போ வீட்டில் சொன்னாப்புல, ஏங்க அவள் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போனால் அடுத்தது நீங்கள் குளிக்க வைக்க முடியாது, சரிங்களா? என்ன ஆயிரும், இனி அவள் வந்து அந்த அளவுக்கு ரெடி ஆயிடுவா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போது இது வந்து இந்த வெக்கம் வேற, சரிங்களா? இந்த வெக்கம் வேற. அப்போ வெக்கத்துக்கு பதிலாகன்னு சொன்னால் என்னதுங்க? அவமானம். இந்த அவமானத்துக்கு பதிலாக இரண்டத்தனையான பலனை கர்த்தர் நமக்கு தருவார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப நமக்கும் நம்முடைய சபைக்கும் இந்த இடத்துல நாம் எதில் அவமானமாய் நினைக்கிறோமோ அந்த அவமானத்தை மாற்றி இந்த மாதத்திலே கர்த்தர் இரண்டத்தனையான பலனை தருவார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். ஆமென், ஸ்தோத்திரம். அதனாலே நிச்சயமாய் தேவ பிள்ளையே, தேவ சபையே, நாம் அவமானம் அடைய மாட்டோம். நம்முடைய அவமானத்தை மாற்றி இரண்டத்தனையாய் பலன் கொடுக்கிற ஆண்டவராகி இயேசு நம்ம கூட இருக்கிறார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா. அதனால தேவசபை ஜனங்கள் நாம் என்ன செய்ய மாட்டோம்? அவமானம் அடைய மாட்டோம். அதனால தான் ஆண்டவர் சொல்றார், உன் வெட்கத்துக்கு பதிலாக இரண்டத்தனையாய் பலன் வரும். நாம் வெட்கப்பட வேண்டும், நாம் அவமானம் அடைய வேண்டும் என்பது யாருடைய திட்டங்க? பிசாசுனுடைய திட்டம். ஆனா நாம் ஆராதிக்கிற தேவன் நம்மை நாம் இருக்கிற இடத்துல வெட்கப்பட விட மாட்டார். ஹல்லேலூயா. அவமானம் அடைய விட மாட்டார். நம்முடைய தலையை நிமிரச் செய்கிற கர்த்தர். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அவர் நம்முடைய தலையை நிமிரச் செய்வார். அவமானத்தை நாம் இருக்கிற இடத்துல அவமானப்படணும்னு எத்தனை பேர் எழும்பினாலும், அவமானப்படுத்தணும்னு பிசாசு நினைச்சாலும் நிச்சயமாய் முடியாது. ஏன் என்று கேட்டால் வாக்கு தத்தம் பண்ணிறவர் உண்மையுள்ளவர். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப என்ன சொல்றாரு? உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரண்டத்தனையான பலன் வரும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்போ நிச்சயமாய் தேவன் இரண்டத்தனையான பலனை என்ன செய்வாருங்க? தருவார். இப்போ நம்முடைய வாழ்க்கையில பாருங்க, நாம் வெட்கப்பட மாட்டோம், அவமானம் அடைய மாட்டோம். நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதுனாலே நாம் ஒருவேளை அவமானம் அடைந்த மாதிரி தெரிகிறதான்னு சொன்னால் நிச்சயம் அவமானம் அடைய விட மாட்டார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். நடந்த சம்பவத்தை நான் சொல்லுகிறேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சரி ஒரு வசனத்தை வாசிச்சிருவோம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 83வது அதிகாரத்தில் 16வது வசனத்தை வேகமாய் வாசிங்க. ஒரு 10 நிமிடத்தில் நான் முடிக்கிறேன். ஸ்தோத்திரம். சங்கீத புஸ்தகம் 83வது அதிகாரத்தில் 16வது வசனம். சங்கீதம் 83:16.
கர்த்தாவே, அவர்கள் உமது நாமத்தை தேடும்படிக்கு
கர்த்தாவே, அவர்கள் உமது நாமத்தை தேடும்படிக்கு
முகங்களை
அவமானத்தாலே மூடும். அல்லேலூயா. நாம் எல்லாரும் கரங்களை விட்டு சொல்லுவோமா? கர்த்தாவே, அவர்கள் உமது நாமத்தை தேடும்படிக்கு அவர்கள் முகங்களை அவமானத்தாலே மூடும். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். நிச்சயமாக அப்படின்னு பாருங்க, ஆண்டவர் இல்லாம நம்ம சாதிச்சிருவோம், ஆண்டவர் இல்லாம நாங்க வாழ்ந்துருவோம், ஆண்டவர் இல்லாம நாங்க ஜெயிச்சிருவோம் அப்படின்னு போறாங்க பாத்தீங்களா? அவங்களுக்கு என்னதான் வருமா? அவமானம்தான் வருமா? சரிங்களா? அதுதான் சேம். அதுதான் இந்த இடத்துல வெக்கம் அப்படின்னு. உங்கள் வெக்கத்திற்கு பதிலாக ரெண்டத்தனையான பலன். அப்போ சேம். அப்போ கர்த்தரை விட்டுட்டு போறவங்களுடைய முகங்கள் அவமானத்தாலே மூடப்படும். ஆனால் கர்த்தரை நம்பி இருக்கிறவங்களை கர்த்தர் அவமானத்தாலே மூட மாட்டார். சொல்லுங்களேன். அப்போ அவமானம் நமக்கு என்ன செய்யாதுங்க, வராது. சரிங்களா? நடந்த ஒரு சம்பவத்தை நான் சொல்லுகிறேன், அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். நான் என்னை மேன்மைப்படுத்த சொல்லலை, அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். ஏனென்று கேட்டால் எனக்குள்ளும் ஆவியானவர் இருக்கிறார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். நம்முடைய வாழ்க்கையில கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டா உபத்திரவமே இருக்காது அப்படின்னு நம்ம என்ன செய்யக்கூடாதுங்க, நினைக்கக்கூடாது. போராட்டமே இருக்குன்னு என்ன செய்யக்கூடாதுங்க, நினைக்கக்கூடாது. ஏன் தெரியுமா? ஏன் உபத்திரவங்களையும் ஏன் போராட்டங்களையும் கர்த்தர் அனுமதிக்கிறார் என்றால், அந்த உபத்திரவங்களிலும் போராட்டங்களின் இறுதியிலே நான் உன் கூட இருக்கிறதுங்க கர்த்தர் ப்ரூவ் பண்ணுவார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஸ்தோத்திரம். பாருங்க, பாஸ்டம்மாவை பெருந்துறை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிக்கிறோம். அவளை வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு பெட்ஷீட் மட்டும் போட்ட மாதிரி தான் இருக்கும். பெட்டில் வெறும் பெட்ஷீட் மட்டும் போட்ட மாதிரி தான் இருக்கும். அவங்க அத்தைகளை அரவேன்லேருந்து பார்க்க வந்தாங்க. வந்துட்டு நான் டீ வாங்க போயிட்டேன். அவளுக்கு ஏதோ ஒன்று வாங்கிட்டு வரணும், பால் வாங்கணும்னு சொல்லி நான் கேண்டீனுக்கு போயிட்டேன். இவங்க வந்து ரூமில் பார்த்துட்டு யாருமே இல்லைன்னு திரும்ப ரிட்டர்ன் வந்துட்டாங்க. அப்புறம் நான் சொல்கிறேன், அவள் இருக்கிற போங்கன்னு சொல்லி தான் அனுப்பிவிட்டேன். பிள்ளைய காணுன்னு சொல்கிறாங்க. அடப்பாவமா, அவள் எந்திரிக்கவே மாட்டாளே, எழும்பவே முடியாதே, எப்படி எங்கே காணாமல் போவா, வாய்ப்பு இல்லை அப்படின்னு பார்த்தா நான் போய் பார்க்குறேன், அப்படியே குருவி குஞ்சு மாதிரி பெட்ஷீட்டுக்குள்ளே படுத்திருக்கிறா. சரிங்களா? அப்படியே அப்படி தான் படுத்திருப்பாள். அந்த குருவி குஞ்சு எப்படி இருக்கு அப்படி தான் இருக்கும், எலும்பும் தோலும் அப்படி தான் இருப்பாள். அப்போது அவங்க பார்த்துட்டு வெறும் பெட்ஷீட்டு தான் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க என்ன செஞ்சுட்டாங்க, திரும்பி போயிட்டாங்க. அப்போது நான் பாருங்கள் இருக்கிறேன்னு சொல்கிறேன், அப்படியே அப்படி பார்ப்பான். பார்த்தீங்கன்னா இந்த எலும்பெல்லாம் எண்ணலாம், எல்லா எலும்பும் எண்ணலாம், எல்லா எலும்பும் எண்ணலாம். இந்த வாட்ச், இந்த கையில் கட்டுற வாட்ச் அவளுக்கு அப்படி தள்ளி விட்டான்னு இது வரைக்கும் வரும். நினச்சி பாருங்களேன். அப்படி தான் இருந்தா. ஆனாலும் பாருங்கள், அன்னைக்கு இவன் அதாவது எல்லாரும் சொல்கிறாங்க எப்போ சாவான்னு தெரியல, எப்போ உயிர் போன்னு தெரியல. எங்கள் மாமியார் வேறு சொல்லிட்டாங்க, நீங்கள் இங்கே போயிடாதீங்க, நீங்கள் இருங்கன்ட்டாங்க. சரிங்களா? நீங்கள் இருங்கன்ட்டாங்க. ஆம்பளை இருக்கக்கூடாது அந்த வார்டில், தனி ரூம் கொடுத்துருந்தாங்க, ஆம்பளை இருக்கக்கூடாது. அப்புறம் நான் என்ன பண்ணேன், சரி நான் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போயிடுறேன், சாயந்தரம் போயிடுறேன், மறுபடியும் விடிய காலை எங்கேயாச்சும் காலையில் வந்துடுறேன் அப்படின்றேன். இவ வேறு இந்த சூழ்நிலை இருக்க, நீங்கள் எங்கே போகிறீங்கன்ட்டாப்புல எங்கள் மாமியார். நான் அங்கேயே இருந்துட்டேன். இருந்துட்டு அவன் அந்த செக்யூரிட்டி வருவான், அப்போது வந்து ரூமை பார்ப்பான், நீங்கள் கதவுக்கு பின்னாடி நில்லுங்கன்னு சொல்லிட்டாப்புல. அப்போ அவன் வந்து பார்த்துட்டு ரூமை பார்ப்பான், கதவு பின்னாடி பார்க்க மாட்டான். சரி, எங்கள் மாமியார் ஆலோசனை எல்லாம் கேட்ட மாதிரி, சரிங்களா, இவன் மோசே எத்திரோனுடைய ஆலோசனை கேட்ட மாதிரி நான் எங்கள் மாமியார் ஆலோசனை கேட்டு இருந்துட்டேன். கரெக்டாக அன்றைக்கி வந்து செக்யூரிட்டி அவன் ரூமை பார்க்கல, கதவை பின்னாடியே பார்க்குறான் வந்து நேராக. பாருங்க, ஒரு சோதனை பாருங்களேன். அப்புறம் சொல்கிறேன், என்ன ஆம்பளை இருக்கீங்க, 8, 7, 7:30 மணிக்கு மேலே ஆயிடுச்சு, ஆம்பளைக்கு இருக்கீங்கன்னு சொல்லிட்டாப்புல. அப்புறம் ஆம்பளை போயிடணுங்க, இருக்கக்கூடாதுங்க ஆம்பளைக்கு அப்படின்னு. நான் 7:30 மணிக்கு மேலே எங்கே போவேன் சொல்லுங்களேன். வெளியே வரேன், எனக்கு ஒரு பக்கம் இருதயம் உடையுது. இந்த 7:30 மணிக்கு மேலே நான் எங்கே போவாண்டவர், இந்த பெருந்துறையில் எந்த ஊரில் ஒருத்தர் எனக்கு தெரியாதே அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நான் நினைக்கும் போது சரி அந்த வேப்பமரத்து கடையில் போய் உட்காரவன்னு பார்த்தா, இவ போய் அட்மிட் ஆன டைம்லேயே பார்த்தீங்கன்னா செத்து செத்து ஒவ்வொருத்தனையாக கட்டி கட்டி அந்த கட்டில் கடையில் போடுவாங்க. அந்த வேப்ப மரத்துக்குள்ள உட்காந்து பார்த்தா அப்படியே போனால் அப்படியே ஆளை கட்டி போட்டிருப்பாங்க வெள்ளை வேஷ்டியில். ஐயோ, அந்த வேப்ப மரத்துக்கு முன்னாடி உட்காந்து பார்த்தா என்னதான் தெரியுங்க, போனந்தான் தெரியும், மனுஷன் இல்லை, போனந்தான் தெரியும். அந்த கட்டில் கடையில் படுக்க வச்சிருது. இங்கே இருக்கக்கூடாது, என்ன செய்வோம், பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டா பஸ் ஸ்டாண்ட்லாவது என்ன செய்வோம், பஸ்ஸு போகிறது வரது பார்த்துட்டு உட்காந்துடலாம் அப்படின்னு சொல்லி நான் போய் பஸ் ஸ்டாப்பில், அந்த ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாடி இருக்கிற பஸ் ஸ்டாப்பில் உட்கார்றேன். அங்கே பார்த்தாலும் இருட்டாக இருக்கிறது. சரி, இங்கே இருந்தால் சேஃப்டி இல்லை, நம்மகிட்ட இருக்கிற செல்ஃபோனு அது இது பணம் என்ன எவனத்தை வந்து மிரட்டினானா என்ன செஞ்சிடணும், கொடுத்துடணும்னு சொல்லிட்டு நான் அப்படியே யோசித்தேன். சரி ஆண்டவரே, இன்றைக்கு ஏதாவது ஒரு பஸ் ஸ்டாண்டில் தான் நம்ம பொழப்பு என்ன செய்யும், ஓடும்னு சொல்லி நான் அப்படியே ஜெபித்து கொண்டு ஒரு பக்கம் கண்ணீர், என் கண்ணில் கண்ணீர் ஒரு பக்கம். இந்த நிலைமை நமக்கு வரக்கூடாது. சரி, பஸ் ஸ்டாண்டில் ஒரு நாள் நம்ம படுத்ததில்லை, இன்றைக்கி பிச்சைக்காரனாட்ட பஸ் ஸ்டாண்டில் படுக்க போகிறேன்னு சொல்லிட்டு அப்படியே நான் பெருந்துறை பஸ் ஸ்டாண்டுக்கு கிளம்பி போகிறேன். கிளம்பி போகும்போது என்னோடய கல்லூரியில் வேலை செய்த ஒரு ராஜா என்கிற ஒரு ஆசிரியர், சிசி சபை சார்ந்தவர், அவர் சொன்னார், சார் எப்போ நீங்கள் பெருந்துறை போனாலும் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், என் ஃப்ரெண்ட்ஸுக்கு பெருந்துறையில் இருக்கிறாங்க, அன்டைமாக இருந்தால் நீங்கள் என்ன செய்யுங்க, அங்கே ஸ்டே பண்ணிக்குவீங்க, எனக்கு ஃபோன் பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னது எனக்கு டக்குன்னு ஞாபகத்துக்கு வந்தது. பெருந்துறை பஸ் ஸ்டாண்ட் போன உடனே ஞாபகத்துக்கு வந்து நான் ராஜாவை கூப்பிட்டேன். அவர் கூப்பிட்ட உடனே அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டாரு, இந்த மாதிரி சார் வர்றாரு, அவங்க ரூமில் இன்றைக்கி ஒரு நாள் அவரை தங்குறதுக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, அனுமதிங்கன்னு சொல்லி. நான் அப்படியே ஸ்தோத்திரம் பண்ணிவிட்டு அப்படியே கண்ணீரோடு நான் கடந்து போகிறேன். நான் கடந்து போகும்போது பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையத்தில் நாங்கள் ஒரு சபையில் ஒரு அவங்க இந்திக்காரங்க, அவங்க குடும்பத்தில் 10-12 பேர் இருக்காங்க. அந்த குடும்பத்துக்காரங்க அவங்க ஈரோடு டிரான்ஸ்ஃபர் ஆகி போனாங்க. அப்போ ஈரோடு டிரான்ஸ்ஃபர் ஆகி கவனிங்க, ஈரோடு டிரான்ஸ்ஃபர் ஆகி போகும்போது அவங்க ஈரோடு போகிறேன்னு சொன்னாங்க, எங்கே போகிறேன்னு சொல்ல தெரியல. அப்போ நான் அப்படியே நடந்து போய் கொண்டிருக்கிறேன். நடந்து போய் கொண்டிருக்கும் போது அவங்க மருமகன், அந்த இந்திக்காரன் சொல்கிற அந்த டெல்லிக்காரருடைய மருமகன் கரெக்டாக பார்பர் ஷாப்பில் உட்காந்துருக்கிறார். அவர் பேர் சஞ்சீவ். நான் அந்த பார்பர் ஷாப் தாண்டுறேன், இவர் சஞ்சீவ் பேப்பர் எடுத்து இப்படி திருப்புறார். அப்போது அவருக்கு நான் பல வருஷங்களுக்கு முன்னாடி பார்த்து, கிட்டத்தட்ட 10-12 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தது அவரை பிரதர் சஞ்சீவ் பிரதர் அப்படின்றேன். அவர் என்னை பார்த்த உடனே பயங்கர சந்தோஷமாயிட்டார். ஐயோ பிரதர் எங்கே வந்தீங்க, என்னாச்சு அப்படின்ட்டு. அப்புறம் நான் எல்லா சூழ்நிலைகளையும் சொன்னேன். நான் இந்த மாதிரி ராஜா என்கிறவருடைய ரூமில் போய் தங்க போகிறேன், அதனால நான் அங்கே போகிறேன்னு சொன்னேன். அவர் சொன்னார், நீங்கள் எந்த ராஜா ரூமுக்கும் போகாதீங்க, வீட்டுக்கு வாங்க. நான் வீட்டில் உட்காந்துருந்தேன். ஆனால் கர்த்தர் இந்த எத்தனை மணிங்க, 9:45 இருக்கும்னு நினைக்கிறேன், பார்பர் ஷாப்புக்கு போன ஆண்டவர் என்ன செஞ்சார், சொன்னார். அதனால் நான் வந்தேன்னு சொல்லி நான் வந்தேன். ஆண்டவர் உங்களுக்காக என்னை அனுப்பிக்கிறான்னு சொல்லி அங்கே போனேன். கடந்து போனேன். அவங்க என்னை விசாரித்தார்கள். சாப்பாடு ரெடி பண்ணாங்க, எனக்கு பெட்டு விரித்து கொடுத்தாங்க. அவங்களோட ரொம்ப நேரம் கர்த்தருடைய வசனங்களை பேசினேன். அவங்களுக்கு ஒரு பலம் வந்தது. நான் அடுத்தது காலையில் எழும்பி குளிச்சுட்டு நான் மறுபடியும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேன். அப்போ இவங்க ரெண்டு பேரும், எங்கள் மாமியாரும் இவ்வளோ திரு திருன்னு முழிக்கிறாங்க, எந்த பஸ் ஸ்டாண்டில் படுத்திருந்தீங்கன்னு சொல்லி.
அப்போ நான் சொன்னேன், நான் ஆராதிக்கிற கர்த்தர் உபத்திரங்கள் வழியாக பாடு வழியாக நடத்தினாலும் என்னை எந்த பஸ் ஸ்டாண்ட்லேயும் படுக்க வைக்கல, என்னை சூப்பராக கொண்டு போய் என்னை ஒரு நல்ல நிலைமையில கர்த்தர் என்னை நடத்தினார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அருமையான தேவ பிள்ளையே, தேவ ஜனமே, அதனால நம்ம ஆராதிக்கிற கர்த்தர் ஒருவேளை பாடுகள் வழியாக உபத்திரங்கள் வழியாக நம்மை நடத்தலாம், பிரச்சனைகள் வழியாக நம்மை நடத்தலாம். ஆனால் நம்மை கைவிட மாட்டார், நம்ம எந்த இடத்துல வெக்கப்படுத்த மாட்டார், அவமானம் அடைய விட மாட்டார். நம்ம எந்த பஸ் ஸ்டாண்டில் போய் படுக்க மாட்டோம், நம்ம கூட இருந்து அவரை நடத்துவார். அல்லேலூயா. அந்த மாதிரி நான் நடந்து வந்த பாதைகளில் தான் நான் உணர்ந்தேன், ஏன் என்னுடைய வாழ்க்கையில் இந்த பிரச்சனைகள் எல்லாம் அப்படின்னு சொல்லி நான் உணர்ந்தேன். இந்த பிரச்சனையில், இந்த வெக்கத்தில், இந்த அவமானத்தில் உன் கூட நான் இருக்கிறேங்கிற கர்த்தர் ப்ரூவ் பண்ணார். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா. அதனால தேவ ஜனம், தேவ பிள்ளைகள், நமக்கு எந்த இடத்துல நம்முடைய ஆண்டவர் வெக்கத்தை தரமாட்டார், வெக்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனையான பலனை தருவார். அல்லேலூயா. வெக்கப்படலை, அன்னைக்கு நான் பஸ் ஸ்டாண்டில் படுக்கலை, சோத்திரம், கர்த்தர் என்னை நடத்தினார். உண்மையை சொல்றேன் பாருங்க, பாஸ்டம்மா பிழைச்சதுக்கு காரணம் அவங்களுடைய விசுவாசம். அல்லேலூயா சொல்லுங்களேன். அவங்க பிழைச்சதுக்கு காரணம் அவங்க விசுவாசம். அப்பா அம்மாவை வேண்டான்னு சொல்லிடுவாங்க, புருஷனை வேண்டான்னு சொல்லிடுவாங்க, வேற எந்த சொந்த பந்தத்தை வேண்டான்னு சொல்லிடுவாங்க, ஏசப்பாவை மட்டும் வேண்டான்னு ஒரு நாள் சொல்ல மாட்டாங்க. அல்லேலூயா. ஏசப்பாவை மட்டும் அந்த ஜீவன் உயிர் போகிற நேரத்தில் கூட அவங்க ஏசப்பாவை என்ன செய்யலைங்க, மறுதலைக்கல, திட்டலை, கர்த்தருக்காக வைராக்கியமாய் வாழ்ந்தாங்க. சோத்திரம். அவங்க மரித்து விடுவார்கள். எல்லாமே சொன்னாங்க. எங்கள் தங்கச்சி வீட்டுக்காரர் சொன்னார், இவங்க பொழைக்க மாட்டாங்க, செத்துருவாங்க, வேற பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிடலாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க, அவங்களுக்கு அவ்வளோதான் கொடுத்த கால் அவ்வளோதான், நீங்கள் தைரியமாயிக்கிங்க அப்படின்னெல்லாம் வந்தவங்க யாருமே வந்து இவ பொழைப்பான்னு சொல்லலை. ஆனால் அவங்களுடைய நம்பிக்கை என்ன தெரியுங்களா? இப்போவும் அவங்க வீட்டில் சொல்லுவாங்க, இவ அப்பாவை வேணான்றவா, அம்மாவை வேணான்றவா, புருஷனை வேண்டான்றவா, ஆனால் அந்த ஆண்டவர் மட்டும் வேண்டான்னு ஒரு நாள் சொல்ல மாட்டான். அல்லேலூயா. பாருங்க, அந்த காரியத்தின் நிமித்தம் தான் வெக்கத்திற்கு பதிலாக ரெண்டத்தனையான பலனை ஜீவனை கர்த்தர் அவளுக்கு கொடுத்தார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அதனால நிச்சயமாய் தேவ ஜனமே, தேவ பிள்ளைகளே, நாம் ஆராதிக்கிற கர்த்தர் நம்மை வெக்கப்படுத்த மாட்டார். ஆனால் பாடுகள் உபத்திரங்கள் வழியாக என்ன செய்வாருங்க? நடத்துவார். பாடுகள் உபத்திரங்கள் இல்லைன்னா நாம் என்ன செய்ய முடியாது? கர்த்தரை ருசி பார்க்க முடியாது. அப்போ தாவீது சொல்றான், மரணத்துக்கும் எனக்கு எத்தனை தூரம் தான்? ஒரு அடி தூரம் தான். சரிங்களா? அவங்களுக்கும் மரணத்துக்கு எத்தனை அடி தூரம் தான்? ஒரு அடி தூரம் தான். அன்னைக்கு ஜீவன் போக வேண்டிய நேரம், அன்னைக்கு உயிர் போகக்கூடிய சூழ்நிலை. ஆண்டவர் சொல்றாரு, பிரியா அப்படின்றார்.
எழுந்துருங்கிறாரு, திரும்பி படுங்கிறாரு, கொஞ்சம் தண்ணி குடிங்கிறாரு. சரிங்களா? அன்னைக்கு இவ எந்திரிச்சு பார்த்துக்கிறா, நானும் இல்லை, என் மாமியாரும் தூங்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஆம்பளை ஆணுடைய குரல் வந்து அழகான குரல் கேட்குதே அப்படின்னு எந்திரிச்சு உட்கார்றா, தண்ணி குடிக்கிறா. பாருங்க, அடுத்த நாள் காலையிலிருந்து கர்த்தர் அவளுக்கு ஒரு புது பலனை தந்தார். ஹல்லேலூயா. அது வரைக்கும் சாகிற நிலைமையில இருந்த அவ அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா அவளுக்கு ஒரு பலன் வந்தது. அவன் நான் சொல்லுவேன், மாத்திரை சாப்பிட்டு மருந்து சாப்பிட்டு அவள் குணமாகலை. எல்லாத்தையும் ஆள் இல்லைன்னா தூக்கி குப்பை தொட்டியில் போட்டுருவா. மாத்திரையை சாப்பிட மாட்டான். ஆள் இல்லைன்னா நம்ம அந்த பக்கம் திரும்பணும், இந்த பக்கம் குப்பை தொட்டியில் போட்டுருவா. சரிங்களா? ஒரு மாத்திரையும் திங்கலை. ஆனாலும் ஒன்றே ஒன்று சொல்ல முடியும், வெக்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனையான பலனை கொடுக்கிற கர்த்தர். ஹல்லேலூயா. அவளுக்கு ஜீவனை கொடுத்தார், வாழ வைத்தார். ஏன் கர்த்தர் அந்த பாதைகள் எல்லாம் ஏன் நடத்துகிறார், ஏன் அந்த அந்த சூழ்நிலைகள் எல்லாம் தேவன் நடத்துகிறார்னா, அந்த சூழ்நிலைகள் நடக்கலைன்னா இன்னைக்கு ஆண்டவர் என் கூட இருக்கிறார் நான் சொல்ல முடியாது. ஹல்லேலூயா. அதனாலே நிச்சயமாய் தேவ ஜனமே, தேவ பிள்ளையே, நம்மோடு கர்த்தர் இருக்கிறார். நம்ம எந்த இடத்துலையும் வெக்கப்பட விடமாட்டார். இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலைகள் ஒருவேளை நமக்கு வெக்கமாய் தோணலாம், நம்முடைய பிள்ளைகள் நிமித்தம் வெக்கமாய் தோணலாம், நம்முடைய நம்ம உற்றார் உறவு நிமித்தம் வெக்கமாய் தோணலாம். ஆனாலும் அது நமக்கு வெக்கமல்ல, அதை இரட்டத்தனையான பலனை திருப்பி கொடுக்க போகிறார். ஹல்லேலூயா. நம்ம எல்லாரும் முழங்கால் படியிட்டு ஆமென். உங்கள் வெக்கத்திற்கு பதிலாக இரண்டத்தனையான பலன், வெக்கத்திற்கு பதிலாக நன்மை தாரும் தேவா.